ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வெஸ்லிம் ரேஞ்சில் இருக்கக்கூடிய வெயிட் லாஸ் ப்ராடக்ட்ஸை பற்றி தான், ஓகேங்களா? ஸோ இங்கே ஒவ்வொரு லீஸ் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ண ஒவ்வொரு கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பேஜை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இங்கே ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா சுமதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவரேஜாக eighty to sixty five K G வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. So Veslim capsules and Veslim tea வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கங்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மேம், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா eighty to sixty five K G வரைக்குமே ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க Veslim capsule and Veslim tea. And next வந்து பார்த்தீங்கன்னா பிரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ma'am, so eighty K G to sixty five K G, அவங்களும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியாவதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேம், அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி எயிட் கேஜிலேருந்து எயிட்டி ஃபோர் கேஜி வரைக்கும், ஓகேங்களா? ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு பதினாலு கேஜி வரைக்கும் ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க Veslim tea, Veslim capsule use பண்ணி. அண்ட் then next வந்து பார்த்தீங்கன்னா கங்கா அமரத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ma'am, so seventy one K G to fifty eight K G வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவரேஜாக ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க, ஆல்மோஸ்ட் ஒரு பதிமூணு கேஜி வரைக்குமே. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா one one and half months ரிசல்ட்டுங்க, thirty to forty five results. And கை ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா அவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கேஜிஸ் வரைக்குமே நான் ரெடியூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஓன் ரிவ்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா shake and capsule and tea மூணுமே எடுத்துகிட்டு தான் வராரு, ஓகேங்களா? ஸோ நம்ம வெஸ்டீஜில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ரிசல்ட் நமக்கு வந்து கொடுக்குது. அதுக்கு மேலே உங்களுக்கு டவுட் இருந்தால் இந்த வீடியோ பார்க்க வைக்கிறவங்க, இந்த வீடியோ கொடுத்தவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, wish you wealth.